சுமதி அக்கா.
என்ன வசந்தரா?
ஏக்கா நீங்க இங்கே இருக்கீங்க, நான் வெளியில எல்லாம் தேடிக்கிட்டு வந்தேன். பூவா கட்டுறீங்க அக்கா, நானும் கொஞ்சம் கட்டவா?
வா வசந்தரா, நீயும் கொஞ்சம் எடுத்து கெட்டு. எப்ப கட்டி முடிக்கன்னு தெரியல.
அக்கா குத்து விளக்கு பானை எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டாங்களாக்கா?
தெரியல பாரு. மாலை என்கிட்ட இந்த பூவை கெட்ட தந்துட்டு போனா இன்னும் ஒரு பானை இருக்கு. இந்த பானையில பால் காய்க்கிறாங்களோ வேற பானையான்னு தெரியல பாரு. குத்தளவுக்கு வைப்பாளான்னு தெரியல பாரு.
அக்கா பால் காய்ப்பு மோஸ்டா எல்லாரும் குத்து விளக்கு வைப்பாங்கல்ல அக்கா?
அது இப்ப எல்லாம் வைக்க போல தெரியல பாரு. சிலவங்க வைப்பாங்க, சிலவங்க வைக்க மாட்டாங்க. சுமதி அக்கா, வசந்தரா.
என்ன மாலா, ஏதாவது செய்யணுமா?
இல்ல வசந்தரா, இந்த பானை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தந்தா பால் காய்க்க கரெக்டா இருக்கும் பாத்தியா? அங்க கொண்டு வச்சிருவேன். மாலா, இதெல்லாம் நாங்க செய்து வைக்கலாம். நீ உன் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க இல்ல, அவங்கள போய் பாரு. சரி அக்கா. அக்கா இன்னும் கொஞ்சம் பூ இருக்காக்கா, நிறைய பேர் வராங்க இல்ல சொந்தத்துல, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணாக்கா. நீங்களும் உங்க பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு போங்க அக்கா கொஞ்சம்.
சரி மாலா. என்ன ரெண்டோரும் இங்க இருக்கீங்க, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடுங்களா இல்ல தனியா இந்த பூவை கட்டிட்டு இருக்கீங்க?
சுபத்ரா, நீ இந்த பானையை க்ளீன் பண்ணு பாரு. க்ளீன் பண்ணி அங்க மாலாவிட்ட கொண்டு கொடுத்துட்டு வா. அதுக்கப்புறம் வந்து பூவை கட்டு. நிறைய பூ இருக்காங்க. பானை கொண்டு கொடுத்துட்டு அப்படியே கையோட பூவை வாங்கிட்டு வா.
சரி அக்கா. நளினியும் சிட்டுவும் எங்க போனாங்க? ஒரு இடமும் காணல. அவங்க ரெண்டோருமா நாளைக்கு பால் காய்ப்புக்கு சாரி கட்ட வேண்டி பிளவுஸ் தைக்க கொடுக்க போயிருக்காங்க. இந்த நேரம் கொடுக்க போயிருக்காங்க. ஆனா சிட்டு வந்துட்டாலே ஆயுஸ் கட்டிதான் நூறு ஆயுசு.
என்ன என்ன பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களோ? எனக்கு பேர அடிபடுது.
என்ன சிட்டு, சுபத்ரா கேட்டா உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். சிட்டுவும் நல்லையும் காணலன்னு அதான் சொல்லிட்டு இருந்தேன் அவங்க பிளவுஸ் தைக்க கொடுக்க போயிருக்காங்கன்னு. ஏ சிட்டு, நீ இப்போ பிளவுஸ் தைக்க கொடுத்தா நாளை காலத்தை தந்துருவாளாவா?
ஏக்கா தருவேன் தான் சொல்லிருக்காக்கா, பாப்போம். இல்லாட்டா பழைய பிளவுஸ் ஏதாவது போட்டு கட்டிட்டு வரலாம்.
சுமதி அக்கா, பால் காய்க்க உள்ள பானை தொடச்சிட்டேன், கிளீனா இருக்காக்கா பாருங்க.
ஏன் அது புது பானை தானே, ஏன் அதை துடைக்கணும்?
என்கிட்ட தொடக்க சொன்னாங்க, அதை நான் தொடச்சேன். உள்ள தூசி எல்லாம் இருக்கேன் இல்ல, அப்படியே கழுகாமல கொண்டு வந்து பால் காய்க்கிறது.
அந்த நேரத்துல இருந்தே பானை தானே பிடிச்சிட்டு இருக்கீங்க. நானும் வேலை செய்தேன்னு தானே. வாங்க, நிறைய பூ இருக்குல்ல, பூவை கட்டுவாங்க.
சுமதி அக்கா, காலத்த ஆறு மணிக்கே ப்ரேயர் பண்ண வந்துருவாங்க அக்கா. சீக்கிரம் வந்துருங்க எல்லாரும்.
என்ன மாலா, நாங்க லண்டன்லயே இருக்கோம், பக்கத்து வீட்டுல தானே இருக்கோம். ஆறு மணிக்கு என்ன ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்துருவோம் பாரு.
ஏக்கா வேற ஏதாவது வேணுமாக்கா பால் காய்க்கிறது? இது போதும் இல்லக்கா, கற்கண்டு வாங்கணும் இல்லக்கா. கற்கண்டு யார்ட்டையாவது வாங்க சொல்றாங்கக்கா, மறந்தே போச்சு அக்கா.
மாலா ஆமா பாரு, கொஞ்சம் கற்கண்டும் கொஞ்சம் சாக்லேட்டும் கொஞ்சம் சந்தனமும் வாங்க சொல்லு பாரு. அக்கா சந்தனமும் சாக்லேட்டும் இருக்கு அக்கா, கற்கண்டு தான் மறந்தாக்கா. நான் இங்கிட்ட போய் வாங்க சொல்லிட்டு வரேன்.
ஏக்கா கொசு போல இருந்துட்டு அங்கேயும் இங்கன்னு என்ன ஓட்டம் ஓடிய பாத்தீங்களாக்கா? ஒத்த பொம்பளையாட்டி எப்படி நடத்தியா?
மாலா பாவம், ஒத்தையில எங்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கேன் அங்கே எங்கேன்னு.
மாலா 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 எங்க பாத்தீங்களா?
என்னண்ணே அவ உங்களை தேடி அங்க வந்தா, ஏதோ கற்கண்டு வாங்கலன்னு. அவ அங்க கிச்சனுக்கு தான் போயிருப்பா, போய் பாருங்க அங்க.
அப்படியா? அப்ப நான் அங்க போய் பாக்கேன். என்னன்னே மாலை நேரத்தையில இருந்தே அங்க இங்கன்னு ஓடி ஓடின்னு வேலை செய்துட்டு இருக்கா. ஏதாவது கொஞ்சம் செய்து கொடுக்கலாம் இல்ல, வீட்டுல என்ன இல்லைன்னு பார்த்து சொன்னாதானே எனக்கு தெரியும் என்ன இல்லைன்னு.
மாலா நீ ஒத்தையில அங்கே இங்கன்னு ஓடாத, ஏதோ வேலை இருந்தா மாப்பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டியதானே. ஆமா சொன்ன மாட்டோம், அப்படியே தலைகீழ நின்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் வேற வேலையை பாப்பாங்க. சுபத்ரா காலையில இருந்து கத்திட்டு இருக்கேன், கொலவாழை கேட்டாக்கு ரெண்டு மூணு பேரை கூட்டி போய் வெட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இது வரை வெட்டினது இல்ல. நான் இப்ப என் தம்பிட்ட சொல்லி விட்டுருக்கேன்.
என்னன்னே இப்படி பண்றீங்க? நான் வெட்டலன்னு தான் இருந்தேன், அதுக்கு முன்னாடி தம்பியார் அனுப்பிட்டா.
வெட்டுவியா? நாளை பால் காய்ப்பு இல்ல, பால் காய்ப்பு முடிஞ்ச அப்புறம் வெட்டி தருவீங்க. ஏக்கா இது யாருக்கு வீடு பால் காய்ப்பு அக்கா? வேற யாருக்கு வீடு பால் காய்ப்பு? அவ தானே கூட முன்னாடி நின்னு எல்லாத்தையும் செய்யணும். தங்கச்சி யாரு தம்பி யாரு எல்லாம் வந்துருக்குன்னா அவங்க கிட்ட போய் இருந்து கதை பேசிட்டு இருக்காரு. வீட்டுல உள்ள வேலையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்ல? பேச வேணாம்னு சொல்லல, அவங்கள்ட்ட பேசிட்டு இங்க உள்ள வேலையும் கொஞ்சம் கவனிக்கணும் இல்ல?
சரி இப்ப எதுக்கு நீ கோவப்பட்டுட்டு இருக்கியா? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான்.
ரெண்டாயிரம் ரூபாயா வச்சு தந்தீங்களா? நானே என்ன அங்கே இங்கன்னு சாடி எடுத்து கொஞ்சம் காசு எடுத்து பால் காய்ப்பு எடுத்துட்டு இருக்கேன். இல்ல உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு இப்ப உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, பார்ட்டி கொடுக்க வேண்டாமா?
வாயில இருந்து இதை வாங்கிட்டு போயிடாதீங்க, ஆட்கள் இருக்கிற பாக்கி.
இந்த மாலாக்க மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கூட மாட வேலை செய்து கொடுக்க கூடாதாக்கா? எல்லாமே அவளே பண்ணிட்டு இருக்கா.
வீட்டை இன்னும் கொஞ்சம் கூட டெக்கரேஷன் பண்ணா நல்லா இருக்கும் பாத்தீங்களாக்கா? இது கொஞ்சமா பண்ணிருக்கு. சரி மீதி உள்ளதெல்லாம் வச்சு நம்ம பண்ணுவோமா?
ஆமா சிட்டு, டெக்கரேஷன் பண்ணக்குள்ள எல்லாம் இது அங்க இருக்கு பாரு. அங்க பாரு, பூ கொஞ்சம் போல இதுல இருக்கு. அங்க கிச்சன் பக்கத்துலயும் கொஞ்சம் நிறைய இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இந்த ஹாலை கொஞ்சம் அழகா டெக்கரேஷன் பண்ணி விடுவோம்.
சிட்டு, இந்த ரெட் கலர் பூவை அந்த சைட்ல இருந்தே கெட்டிடுவா பாரு. லைனா கெட்டும் போது அழகா இருக்கும்.
என்னை எத்தி அளவு தான் பண்ண முடியும், இல்லாட்டா யாரையாவது நான் தூக்கி விடுவேன், அவங்க தான் பண்ணணும்.
நீ முதல்ல எத்தி அளவு டெக்கரேஷன் பண்ணு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
நல்லா கிட்ட கிட்ட வைக்காத, கொஞ்சம் நீக்கி நீக்கி வை.
அப்பதானே பார்க்க அழகா இருக்கும்.
சுபத்ராக்கா பண்ணியது போதாது, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? கை அப்படியே மேல தூக்கி வச்சு. வேணா நீங்க பண்ணுங்க.
சொல்ல தானே செய்தேன், உன்னை பண்ண இஷ்டம் இல்லைன்னா விடு, என்ன தூக்கி விடு, நான் மேலே ஏறி பண்ணி.
அழுத்து நல்ல வலியா இருக்கு, அப்படியே மேலேயே பார்த்துட்டு நின்னு. வேற யாரு இது பண்ணுங்க, தூக்கி விடியேன். வசந்தராக்கா உங்களை தூக்கி விடியேன், நீங்க பண்றீங்களா?
இத கொஞ்சம் இடது பக்கமா கட்டு.
வசந்தராக்கா கொஞ்சம் கீழே இறங்குங்கக்கா, கை நல்லா வலிக்குதக்கா.
என்ன சிட்டு அவகிட்ட சொல்லிட்டு இருக்கியா, பேசாம விட்டுட்டு போ. ஆ
என்ன சுபத்ரா அப்படியே விட்டுட்டா? எப்படி ஒருத்தங்களால பேலன்ஸ் பண்ண முடியும்?
வசந்தராக்கா எலும்புங்கக்கா, அடிபட்டா ஏதாவது?
ஏ வசந்தரா விழுந்துட்டியா?
என்ன சுபத்ரா அவளை இப்படி விட்டுட்டா? நல்ல காலம், கீழே எங்கேயாவது தலை ஏதாவது போய் அடிபட்டா?
ஏ வசந்தரா அடி ஏதாவது பட்டா? இல்ல சுபத்ரா, அந்த அளவு அடிபடல. அவளே அடிபடலன்னு சொல்றா, அதுக்கப்புறம் நீங்க என்ன ஓவர படம் காட்டிட்டு இருக்கீங்க?
சுமதி அக்கா எங்க போறீங்க? ஏதாவது வேலை இருக்க மாலா? வேற ஒண்ணும் இல்ல இல்ல, இதெல்லாம் முடிஞ்சு நான் வீட்டு போயிட்டு வரேன். அக்கா இருந்துட்டு போங்க அக்கா, பிள்ளைங்களும் அங்க வெளியில தான் இருக்காங்க. தம்பி எல்லாருக்கும் சாப்பாடு வாங்க போயிருக்கேன் அக்கா. எவ்வளவு நேரம் நீங்க இந்த வேலையெல்லாம் செய்தீங்க? இருங்க அக்கா. இருக்கட்டும் மாலா, வீட்டுல மாவு அரைச்சது இருக்கு, ஒரு தட்டு இட்லி வச்சா எனக்கும் பிள்ளைங்களுக்கும் போதும்.
என்ன சுமதி அக்கா, இருந்து எல்லாரும் சாப்பிட்டு எடுத்துட்டு போவோம், எல்லாரும் சேர்ந்தே வீட்டு போகலாம். இந்த இதுல சாப்பிடாம வீட்டுல போய் சாப்பாடு வைக்கன்னு போறீங்க? சுபத்ரா உன் மேல உள்ள கோவத்துல தான் சுமதி அக்கா வீட்டு போக்கு இருந்தாங்க. என்ன சுமதி அக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னாக்கா, அதை நீங்க போய் சீரியஸா எடுத்துட்டு இருக்கீங்க. வாங்க அக்கா, இருந்து சாப்பிட்டுட்டு போவோம்.
ஏக்கா இருங்க அக்கா, எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அக்கா. தம்பி எல்லாருக்கும் தான் சாப்பாடு வாங்க போயிருக்கேன். சரி மாலா, அப்ப நாங்க இருந்து சாப்பிட்டுட்டு போறோம். மாலா எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுல? ஆமாக்கா, எல்லா வேலையும் ஓரளவு முடிஞ்சாக்கா. இனி காலையில எழும்பி முத்தத்தையும் பெருக்கி வீடும் பெருக்க வேண்டியதாக்கா. வேற எல்லாம் முடிஞ்சாக்கா. நீங்க எல்லாரும் வந்து ஒன்னொன்னா வேலை செய்து தந்தனாலதான் இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சு. இல்லைன்னா நான் என்ன செய்திருப்பேன் தனி ஆளா நின்னு.